வணக்கம் மகளே. பெங்களூரு புறநகர் மாவட்டம் தொட்டபள்ளாப்புராவை சேர்ந்தவர்தான் ரவி. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவரது மனைவிதான் பத்தொன்பது வயதான வீணா. இவர் அதே பகுதியில் உள்ள ஆயத்த ஆடை ஆலை ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வேலைக்கு சென்ற வீணா வீடு திரும்பவில்லை. இது குறித்து ரவி தொட்டபள்ளாப்புரா புறநகர் போலீசில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் தொட்டபள்ளாப்புரா புறநகர் பகுதியில் உள்ள நரசிம்மஹள்ளி வனப்பகுதியில் பெண் ஒருவர் எரிந்த நிலையில் பிணமாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். மேலும் உடலையும் மீட்டு விசாரணையும் நடத்தினார்கள். விசாரணையில் அவர் மாயமானதாக தேடப்பட்டு வந்த வீணா என்பது தெரியவந்தது. உறவினர்களும் அதனை உறுதி செய்தனர். இதையடுத்து போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். இது தொடர்பாக வீணாவின் கணவரான ரவி அவரது குடும்பத்தாரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது ரவியின் நடவடிக்கையில் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது ரவிக்கும் அவரது பக்கத்து வீட்டில் வசித்து வந்த பெண்ணுக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்கள் தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். இது குறித்து ரவியின் மனைவியான வீணாவுக்கும் தெரிய வந்தது. உடனே அவர் தனது கணவரை கண்டித்தும் உள்ளார். எனினும் அவர் கள்ள தொடர்பை கைவிடாமலும் இருந்துள்ளார். இதனால் தம்பதிகளுக்கிடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது. இதையடுத்து தனது மனைவியை கொலை செய்ய ரவி முடிவும் செய்துள்ளார். அதன்படி கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வேலைக்கு சென்ற மனைவியை அழைத்து வருவதாக ரவி சென்றுள்ளார். அப்போது அவர் தனது மனைவியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்துள்ளார். வனப்பகுதி அருகே வந்தவுடன் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வைத்து தனது மனைவியை ரவி அடித்து தாக்கி தாக்கியுள்ளார். இதில் வீணாவோ நிலைகுலைந்து கீழே விழுந்து துடிதுடித்து உயிரிழந்தார். இதையடுத்து தான் கொண்டு சென்ற பெட்ரோலை ஊற்றி வீணாவின்